சாம்பாரா கார குழம்பா வெத்த குழம்பான்னு தெரியல, ஆனா அது மேல அப்பளம்லாம் பொடி பண்ணி பொ- பொடி பண்ணி போட்டிருப்பேன். ஆ, க- கருணக்கிழங்க தொட்டுக்க செஞ்சிருப்பேன்.
நேற்று பாக்கியலட்சுமி சீரியலில் கோபி அவங்க சொன்ன அந்த அப்பளம் போட்ட காரக்குழம்பு தான் ட்ரை பண்ணியிருக்கேன். நான் பூண்டு குழம்பு மாதிரி பண்ணியிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், கருவேப்பிலை, வெள்ளைப்பூண்டு, பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இது கூட தக்காளி, உப்பெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவு குழம்புத்தூள், அப்புறம் புளி கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்கவுமேவும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் மேலே சேர்த்துட்டு கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கொதிக்கவுமேவும் அப்பளத்தை பொரித்து அது மேலே உடச்சி போட்டுட்டோம்னா அப்பளம் போட்ட காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது கூட வந்து கருணக்கிழங்கு ரோஸ்ட்டு சொல்லியிருப்பாங்க, அதுவும் செஞ்சுருக்கேன். கருணக்கிழங்கு ரோஸ்ட் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து கருணக்கிழங்கு நல்லா க்யூப்ஸ் மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்ததுக்கப்புறமே நல்லா கொதிக்கிற தண்ணியில் இதை சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா இது வேகட்டும். வெந்ததுக்கப்புறமேட்டு இதை நல்லா ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இதுக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். பேனில் ஆயில் ஊற்றிட்டு ரெண்டு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, அரை ஸ்பூன் அளவு சோம்பு, பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு, ஒரு பத்து காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, ஒரே ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவு தேங்காய் பூ போட்டு அதை நல்லா இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். அப்புறம் பேனில் ஆயில் ஊற்றிட்டு அரைச்சி வச்சிருக்க அந்த பேஸ்ட்டை போட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அப்புறம் ஃப்ரை பண்ணி வச்சிருக்க அந்த கருணக்கிழங்கையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணோம்னா ஒரு சூப்பரான கருணக்கிழங்கு ரோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இந்த காம்பினேஷனில் சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி.